Welcome to Hindi Aasaan. இன்றைக்கி நம்ம பிரதி பெயர் சொற்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். என்னுடைய மேரா மேரா, நம்முடைய ஹமாரா ஹமாரா, எங்களுடைய ஹமாரே ஹமாரே, உங்களுடைய ஆப்கா ஆப்கா, உன்னுடைய துமாரா துமாரா, அவனுடைய அதனுடைய, இது ரெண்டுக்குமே உஸ்கா உஸ்கா அப்படின்னு வரும். அவளுடைய அப்படிங்கிறதுக்கு உஸ்கி அப்படின்னு சொல்லிக்கலாம். இதனுடைய இஸ்கா, இதனுடைய இஸ்கா, அவர்களுடைய உன்கே, இவர்களுடைய இன்கே. இப்படி இதை இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம பேசும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு ஹிந்தி ஆசானை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.